கர்த்தர் வந்து ஆத்துமாக்களை ரட்சிக்கிறாரு. பரலோக ராஜ்யத்துக்கு ஆத்துமாக்களை ரட்சித்து என்ன செய்யறாரு அப்படின்னா ஆயத்தப்படுத்துறாரு. அப்போ சபைக்குள்ள கொண்டுட்டு வரும்போது சகல சீஷ மனு ஜாதிகளையும் சீஷராக்க ஆண்டவர் சொல்லிருக்காரு. சீஷராக்குறாங்க. சில சபைகளை சீஷர்களாக்க மாட்டாங்க, விசுவாசிகளாவே வச்சு பாடம் எடுத்து அப்படி விடுறாங்க. சரி, அது ஓகே இருக்கட்டு. ஆனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படின்னா, நாங்கள் ஆதி விசுவாசிகள், எங்க சபை இது, நாங்கத்தான் ஆளுகை செய்வோம், இதுல இன்னொருத்தவங்க வந்து ஆளுகை செய்யறதுக்கு இடம் கிடையாது, நீங்கெல்லாம் இப்ப வந்தவங்க, பேசாம போய் ஒரு மூலையில போய் உட்கார்ந்துருங்க, இப்ப வந்த உனக்கு என்ன இப்படி வந்திருக்கு, இப்படிலாம் கேட்கக்கூடியவங்க இருக்காங்க. இவங்கெல்லாம் மூத்த விசுவாசிகள். மூத்த விசுவாசிகள் தான் சபைகளில் எது வேண்டுமானாலும் செய்யணுங்கிறது இவங்களுடைய கணிப்பு. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், ஏய் உனக்கு அதே கூலிதான்டா, பிந்தி வந்து அவளுக்கும் ஒரே கூலிதான், அவனுக்கும் ஒரே கூலிதாங்கதான் கர்த்தருடைய வார்த்தை. புதுசா வர்ற ஆத்துமாக்களை